பழங்காலத்தில் சந்தோஷமும் ஒளியும் நிறைந்த ஒரு ராஜ்யம் இருந்தது. அங்கே கனவுகளை நேசித்த ஒரு ராஜகுமாரி வசித்து வந்தாள். அவள் எப்போதும் ஆகாயத்தை அண்ணாந்து பார்த்து கனவு கண்டாள். வெள்ளையான மேகங்களில் அரண்மனை கட்டவும், காற்றில் தானாகவே பாட்டு பாடவும். ஆனால் ஒரு இரவு அவள் தூங்கிக் கொண்டிருந்த போது ஒரு விசித்திரமான காற்று அரண்மனைக்குள் கடந்து சென்றது. அந்த காற்றுடன் மாயா பிசாசு வந்திருந்தது. கனவுகளை வலையில் பிடிக்கும் பேய். அந்த பிசாசு ராஜகுமாரியை அவளுடைய சொந்த கனவுகளுக்குள்ளேயே சிக்க வைத்தது. பொன்னிற மேகங்கள், பஞ்சவர்ணங்கள், புன்னகைக்கும் முகங்கள் எல்லாம் அவளைச் சுற்றி பிரகாசித்தன. எனினும் சீக்கிரத்திலேயே அவள் ஒன்றை உணர்ந்து கொண்டாள். அதுவெல்லாம் நிஜமல்ல. அவள் கையை நீட்டும்போது மேகங்கள் தூசியைப் போல விலகிச் சென்றன. பூக்களைத் தொட்டபோது அவை உதிர்ந்து போயின. நதி வெறும் பிரதிபலிப்பு போல சிதறிப்போனது. கனவுகளின் உலகம் கண்களுக்கு அழகாக இருந்தது. ஆனால் அதில் அவளுக்கு ஒரு பெரிய வெற்றிடம் உணரப்பட்டது. அந்த வெற்றிடத்திலிருந்து அவளுடைய இதயம் ஒரு கேள்வியை எழுப்பியது. நான் யார்? என் நிஜம் எங்கே இருக்கிறது? அவளுக்கு யாரும் பதிலளிக்கவில்லை. ஆனால் அப்போது அவளுடைய உள்ளுக்குள்ளிருந்து ஒரு ஒளி மெதுவாக முளைக்க ஆரம்பித்தது. அவளுடைய இதயத்திலிருந்து ஒரு குரல் கிசுகிசுத்தது. நீ உன்னை தானே அடையாளம் காணும்போதுதான் உன் விடுதலை. அவள் கண்களை மூடி அந்த உள் ஒளியை பின்தொடர்ந்தாள். மாயா பிசாசின் வலைகள் ஒவ்வொன்றாக மறைந்து போயின. கனவுகளின் உலகம் அமைதியாக அவளுக்காக திறந்தது. அவள் மீண்டும் தன் சொந்த அரண்மனைக்கு திரும்பி வந்தாள். ஆனால் இப்போது அவளுடைய கண்களில் தன்னம்பிக்கையின் புதிய ஒளி நிறைந்திருந்தது. அவள் புரிந்து கொண்டாள். உண்மையான சுதந்திரம் நமக்கு வெளியுலகில் இல்லை. நம்முடைய சொந்த உள்ளுக்குள்தான் அதை கண்டுபிடிக்க வேண்டும்.